நான் கீதாலட்சுமி மேட்டுப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். Alpha NLP நடத்தும் இன்றைய போட்டியின் தலைப்பு சமூக பணிகளில் பெண்கள். சமூக பணிகள் பெண்கள் அப்படின்னு பார்த்தா எக்கச்சக்கமான பெண்கள் வந்து சமூக பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே நிறைய பெண்கள் வந்து அதில் ஈடுபட்டுருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முக்கியமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் சில பேர் பார்த்திங்கன்னா கிரண் பேடி, பிருந்தா கரத், அன்னை தெரசா, முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் சாந்தா, இந்திரா நூயி, அப்புறம் அன்னை தெரசா, அந்த மாதிரி, அப்புறம் மேதா பட்கர், அந்த மாதிரி எக்கச்சக்கமான பேரை பற்றி நிறைய சொல்லலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த ப்ரோக்ராமில் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில், கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து சிங்கநல்லூர், கோயம்புத்தூர் சிங்கநல்லூர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சாந்தி கீர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனே இருக்குது. அது ரொம்ப வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த ஆர்கனைசேஷன் வந்து 1996லேருந்து இருக்குது. அது சாந்தி அப்படிங்கிறவங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க. சாந்தி, அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து சுப்பிரமணி. அப்போ அவங்க வந்து அந்த SSS அப்படிங்கிற மாதிரி சாந்தி சோசியல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கநல்லூரில் ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன். அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டல், அப்புறம் வந்து ஃபுட்டு எல்லாத்துக்குமே வந்து கம்மியான ரேட்டில், எல்லாத்துக்குமே வந்து 20 ரூபா, 10 ரூபா, 5 ரூபா, அந்த மாதிரி சாப்பாடு வந்து ஹைஜீனிக்காக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப கம்மியான அளவில் வந்து அமௌண்ட் வந்து வாங்குறது ரொம்ப கம்மியாக வந்து பே பண்ணலாம். அந்த மாதிரி அது ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன். அதாவது 1996லேருந்தே இங்கே நடக்குது. அது ஓனர் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து PSG காலேஜில் வந்து லெக்சரராக அங்கே தான் படித்தார். அப்போ வந்து அவர் ஆட்டோமொபைல்ஸ் படித்தனால அந்த மெஷினரிஸ் இந்த இதுலலாம் அவருக்கு கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் அது படித்து முடிச்சோடனே அவர் வந்து இன்ட்ரெஸ்டட் வந்து மெஷினரிஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த நிறுவனம் வந்து ஆரம்பித்து அதில் வந்து நமக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அந்த நிறுவனத்தில் வந்து என்ன பண்ணுறோம், ஹைஜீனிக்காக இருக்கும் எல்லாமே. ரொம்ப ஃபுட்டெல்லாம் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். அங்கே பெரிய ஒரு கேன்டீன் மாதிரியே இருக்கும். அங்கே வந்து எல்லாருமே போய் சாப்பிடலாம். அங்கே வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். கேன்டீன்லேருந்து எல்லாமே அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக தான் இருக்கும். ஃபுட்டு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒர்க் பண்ணுறவங்களும் ரொம்ப நீட்னஸாக இருப்பாங்க. ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். டின்னர், லஞ்சு எல்லாமே அங்கே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க கம்மியான விலைக்கு. 1/3 ஆஃப் மார்க்கெட் ப்ரைஸில் தான் அங்கே வந்து கொடுக்குறாங்க. ப்ரெட்டு, சாண்ட்விட்சு அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ அவர் வந்து கியர் மேன் ஆஃப் கோயம்புத்தூர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே என்னெல்லாம் இருக்குன்னா, ஃபார்மசி இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு 300 சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து டெய்லியுமே அங்கே உணவு கொடுக்குறாங்க. அதெல்லாமே வெளியாட்களும் என்னென்னா, அங்கே நம்ம சாதாரணமாக அந்த சைடு ஆன் the வேல போகிறவங்க வராமல் எல்லாருமே வந்து காரை நிறுத்திட்டு அங்கே போய் சாப்பிட்றது அந்த மாதிரி. ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, அதாவது ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்ஸும் கொடுக்குறாங்க, கம்மியான ரேட்லேயும் கொடுக்குறாங்க. அதனால் அது வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சோஷியல் ஒர்க்கு 1996லேருந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அப்போ அங்கே வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் கூட இருக்குது திருச்சி ரோட்டில். அங்கேயுமே வந்து அந்த மாதிரி அந்த சர்வீஸ் அங்கேயுமே வந்து கம்மி ரேட்டுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அந்த அந்த மாதிரி கூட, ஏன்னா போகிற வரவங்களுக்கு உதவியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். அந்த இடத்துல பெட்ரோல் பங்க் கூட ஒன்று இருக்குது. அப்புறம் டயக்னோஸ்டிக் சென்டர் இருக்குது, பிளட் பேங்க் இருக்குது, ஐ கேர் சென்டரு எல்லாமே. அங்கே வந்து நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறோம்னா கூட மற்ற ஹாஸ்பிட்டல் கூட கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப சீப்பு. இப்போ ஒரு கண்ணாடி நம்ம வெளியில் போய் டாக்டர்கிட்ட போட்டோம்னா 1500 எல்லாம் வரும். இங்கே போனீங்கன்னா ஒரு 300 ரூபாய்க்கு கூட நம்ம அந்த கண்ணாடியெல்லாம் அங்கே நம்ம வாங்கிக்கலாம். அந்த அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நம்ம ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறனால அவங்க அவங்க ஒய்ஃப் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வந்து ரீசெண்டாக இந்த 11th December 2020 11th டிசம்பரில் தான் இறந்தார். ஆனால் அப்போ வந்து ரொம்ப அது வரைக்குமே அவரோட ஃபேஸ் எல்லாம் கூட யாருமே பார்க்காத அளவுக்கு அவர் வந்து இந்த சோஷியல் சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த அந்த சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுல வந்து எவ்வளோ அளவுக்கு திருப்தி படுறாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். அவங்க ஒய்ஃப் பேர் சாந்தி. ரெண்டு பேருமே வந்து அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க சாந்திங்கிற நேமில் தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த நிறுவனமே நடத்திட்டு இருந்தாங்க. இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து எங்கள் ஊர் சைடில் இருக்கனால இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களெல்லாம் பார்க்குறப்ப வந்து எந்த அளவுக்கு ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது ரொம்ப ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில் இப்போ அதுவும் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான். பொள்ளாச்சியில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒருத்தர் ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். அவரும் அவங்க ஒய்ஃபும், அதாவது மிஸ்ஸஸ் சுகுமார் அப்படிங்கிறவங்க வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து ஊத்துக்குளிங்கிற ஊரில் அவங்க ஒரு பெரிய ஒரு சோசியல் சர்வீஸ். இது வந்து ரொம்ப நான் பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் பொள்ளாச்சி. அங்கே வந்து ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி அவங்க ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறாங்க. என்னென்னு கேட்டால் எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை நான் பார்த்துருக்கேன். டெய்லி வந்து அது 11 இயர்ஸாக வந்து சோசியல் சர்வீஸ் வந்து அவர் பண்ணிட்டுருக்கிறாரு. அவரும் அவங்க மிஸ்ஸஸும். அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பிச்சைக்காரங்க அந்த மாதிரி இந்த பிச்சை எடுக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு எதுக்குமே வழி இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து டெய்லி 500 பேத்துக்கு சாப்பாடு போடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து 3/4 கிலோ சாப்பாடு வந்து போடுறாங்க. அவர் இப்போ நடத்துகிறவங்களோட அம்மா வந்து ஒரு ஹேண்டிகேப்டு. அப்புறம் வந்து இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதராக தான் இருந்தார். இவர் வந்து ஒரு எஸ்டேட்டில் வந்து வேலை செய்கிறப்ப ஒரு சாதாரண சம்பளத்தில் இருக்கிறப்ப இவர் எதுக்கு வந்து அந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி சோஷியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இவருக்கு வந்து ஒரு பசியின் கொடுமையை வந்து இவர் ஒரு நாள் அனுபவிச்சிருக்கிறாரு. பயங்கரமான பசி. அப்போ அந்த பசி வந்து நம்மளை எப்படி வாட்டுங்கிறப்ப நம்ம இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபும் இவரும் சேர்ந்து, ஒய்ஃபு குழந்தைங்க அவங்களோட பொண்ணுங்க எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கும் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணுறப்போ ஒரு 300 பேத்துக்கு தான் அவங்களால போட முடிஞ்சுது. அப்புறம் இவர் பண்ணுறது உண்மையானதாக பண்ணுறாங்க, கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறாரு, ஏமாத்துறது இல்லை அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ரீச் ஆனதுக்கப்புறம் இப்போ 500 பேத்துக்கு போடுற அளவுக்கு வந்துட்டார். அப்போ அந்த மாதிரி பண்ணுறப்ப அவருக்கு வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு கரெக்டான ஒரு பர்சன் நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சால் கேட்காமயே அவங்களுக்கு வந்து நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இப்போ அவர்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னா 15 பசுமாடு கொடுத்துருக்குறாங்க. யாரோ அவங்க உதவி அவங்க முன்னுக்கு வந்து அவங்களா இவர் போய் கேட்காமையே வந்து முன்னுக்கு வந்து அவங்க உதவிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து டாக்டர் அசோசியேஷன்லேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேன் கிடச்சிருக்குது. அப்புறம் வந்து அந்த கிராமத்தை சுற்றி ஒரு 56 பொள்ளாச்சி சுற்றி இருக்கிற 56 கிராமத்தில் இருக்கிற அந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அவர் வந்து டெய்லி கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய அதாவது அரிசி, சிலிண்ட்ரு, காய் இந்த மாதிரி எல்லாம் வந்து கேட்காமையே வந்து அவருக்கு வந்து கொடுக்குறத நானுமே அதை பார்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு டைம் வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ அந்த அந்த அம்மா வந்திருந்தாங்க. அந்த மிஸ்ஸஸ் சுகுமார் அவங்கள நான் பார்த்தேன். அப்போ அவங்க ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்தாங்க. அதை பக்கத்தில் வந்து இன்னொருத்தவங்க அவங்க கிட்டங்க, ஏங்க இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கீங்க? ஆனால் இல்லை இல்லை, எனக்கு எப்படா இந்த ஃபங்க்ஷன் முடியும்னு இருக்கு, நான் போகணும், அந்த அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு நாங்கள் வீட்லேயே தான் அவங்க எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது அந்த மிஸ்ஸஸ் சுகுமார், அவங்க ஹஸ்பண்டு, அவங்க பொண்ணு, அவங்க 3 பேரும் தான் இந்த 500 பேத்துக்கு சாப்பாடு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. எனக்கு வந்து இங்கே டென்ஷனாக இருக்குது, ஏன்னா நான் நாளைக்கு போய் அவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு வந்து நான் ப்ரிப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அந்த வார்த்தை கேட்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இன்வால்மெண்ட்டு இங்கே அந்த ஃபங்க்ஷனில் இருக்கிறப்ப கூட மைண்ட் வந்து அவங்களுக்கு அங்கே தான் போகுதுன்னா அது என்னென்னா அந்த சோஷியல் ஒர்க்கு பண்ணணும், ஒரு சமூக பணியில் நம்ம இருக்கிறோம், அதை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த அவங்களோட இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்ஃபன்ஸு, ஒரு அனாதை இல்லம், அந்த அனாதை குழந்தைகள் எல்லாம் கூட படிக்க வைக்கிறதுக்கு அவங்க சில ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கும் இது என்ன சொல்ல வரேன்னா, அவங்க சாதாரண ஒரு பெரிய ஒரு வசதி படைச்சவங்களாம் இல்லை, ஒரு சாதாரணமாக இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதை வச்சு அவங்க ப்ராப்பராக இன்றைக்கி வரைக்கும் 11 இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அது வந்து ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான். அது வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிது. அது எங்கள் ஊருக்கு பக்கமாக இருக்குது பொள்ளாச்சி அப்படின்னால எனக்கு வந்து அது சொல்கிறதுக்கு நான் இந்த இடத்துல பெருமைப்படுறேன். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவின் பெண் மருத்துவர், ஃபஸ்ட்டு பெண் மருத்துவர். அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு சமூக போராளி. 1912 வந்து அவங்க வந்து மருத்துவ பட்டம் பெற்று அதில் வந்து சேவையாற்றினாங்க. அவரோட அவர் வந்து இந்திய பெண்களில் சங்கத்தின் அவர் இந்திய பெண்கள் சங்கத்தின் வந்து முதல் தலைவராக வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 1926ஆம் ஆண்டு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. எங்கேன்னு கேட்டிங்கன்னா 44 நாடுகளின் பிரதிநிதிகள் எல்லாம் கலந்து கொண்டுறாங்க. அகில உலக பெண்கள் மாநாடு வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு டைம் நடக்குது. அங்கே வந்து அதோட தலைநகர் ஃப்ரான்ஸில் வந்து நடக்குது, பாரிஸில் நடைபெற்றுது. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட சார்பாக வந்து இந்த முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் வந்து அங்கே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து அந்த கூட்டத்தில் வந்து அவர் நிகழ்த்திய சொற்பொழிவில் வந்து அவங்க என்ன பேசுனாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்து முன்னேற வேண்டும், பெண்கள் வந்து பெண்களை வந்து அடிமையாக நடத்தும் பெண்களை அடிமையாக நடத்துவது இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து இருக்க அந்த அந்த இதே ஒழியணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த இதில் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் நிறைய வந்து சோஷியல் ஒர்க் வந்து அவங்க பண்ணிக்கிறாங்க. முத்துலட்சுமி ரெட்டியார் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரண்பேடி இந்த இடத்துல நான் அவங்கள சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு சோஷியல் ஒர்க்கர் வந்து அவங்க first Indian woman officer rank in IPS கேடரில் வந்து ஃபஸ்ட்டு இந்தியன் உமன் அப்படிங்கிறது வந்து நம்ம கிரண் பேடி தான் சொல்கிறோம். அவங்க பெரிய ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்ட் அவங்க. அவங்க அந்த அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து டிகிரி பண்ணாங்க நியூ டெல்லியில் வந்து அவங்க டிகிரி முடித்தாங்க. அப்புறம் 1970ல் வந்து லெக்சரர் ஆஃப் பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து ஒரு லெக்சரராக அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த லெக்சரர் முடிச்சுட்டு ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அவங்க அவங்களோட டீச்சர் கரியர் விட்டுட்டு இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக வந்து ஃபஸ்ட்டு இந்தியன் ஐபிஎஸ்ஸாக இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப பெண்கள் எல்லாருக்குமே அந்த இடத்துல ஒரு பெருமை தான். அவங்க என்னெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chief of New Delhi traffic போலீஸில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் DIG of police in Mizoram, director general of narcotics control bureau, civilian police adviser. அப்புறம் she introduce, அதாவது அவங்க வந்து திகார் ஜெயிலில் இருக்கிறப்ப அந்த கைதிகளை எல்லாம் வந்து ஒரு கைதியாக ட்ரீட் பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு ஒர்க்கு கொடுத்து அவங்கள கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், அவங்களையும் சரி பண்ணிக்கலாம், அவங்கள ஒரு கைதியாட்டம் நடத்தாமல் நல்ல விதமாக நடத்தி இது பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல மனப்பான்மையோட அது ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி அவங்க எடுத்து பண்ணுறப்போ நிறைய அவார்டெல்லாம் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த ஒரு பெண் வந்து அவ்வளோ தைரியமாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கப்புறம் மேதா பட்கர் அப்படிங்கிறவங்க 1954ல் வந்து மும்பையில் பிறந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு சோஷியல் ஒர்க்கர். நிறைய ஃபீல்டில் அவங்க வந்து சமூக பணியாற்றியிருக்கிறாங்க. ஒரு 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 அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு பார்ட்டில் மட்டும் இல்லை, நிறைய விஷயத்தில் வந்து அவங்க வந்து அவங்களோட சோஷியல் ஒர்க்கை வந்து காட்டியிருக்கிறாங்க. The Indian social activity various crucial political, economic issues, tribals, farmers, labourers and women facing injustice in India. இந்த மாதிரி லேபருக்கு பிரச்சனையாக இருக்கும், இல்லை ஒரு பெண்களுக்கு வந்து இன்ஜஸ்டிஸாக ஏதாவது இந்தியாவில் இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஆப்போசிட்டாக ஏதாவது நடக்குதா, இல்லை ட்ரைபல்ஸுக்கு, ஃபார்மர்ஸ்க்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா அவங்களுக்கு என்ன குறையோ, அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கிற மாதிரி எல்லாம் இருந்தால் அவங்களுக்காக அவங்களுக்கு நிறைய வந்து போராடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஒரு மெயினாக ஒரு இது போராட்டம் நடத்துனாங்க. ரொம்ப நாளாக அந்த போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த நர்மதா வேலி டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறதுல வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு போராட்டம் பண்ணாங்க. இந்த Indian state of Madhya Pradesh, Gujarat and Maharashtra அங்கெல்லாம் நடந்தப்போ இவங்க வந்து போராட்டம் வந்து கடைசி வரைக்கும் இவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது என்னென்னா ஒரு 37,000 மக்கள் வந்து அந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் போடுறாங்க. என்னன்னு கேட்டால் Sardar Sarovar project, dam project ஒன்று நடக்குது. அப்போ சப்போஸ் அந்த டேம் வந்து அந்த இடத்துல வருது, கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து அதில் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கீம்னால பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்த நம்பி இருக்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் லேண்டை நம்பி, அதாவது 37,000 ஏக்கர் வந்து ஃபாரஸ்ட்டும் அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து கவர்மெண்ட் வந்து ஆக்குப்பை பண்ணி அந்த இடத்துல வந்து அந்த டேம் கட்டுது அப்படிங்கிறப்ப அதனால பாதிக்கப்படுறாங்க மக்கள். வந்து அங்கே இருக்கிற வந்து 3,20,000 வில்லேஜஸ் வந்து அங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எல்லாருமே வந்து ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் பீப்புள். அவங்க வந்து இந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸை வந்து நம்பி இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து ஸ்கீம் வச்சு போட்டாங்க அப்படிங்கிறப்ப இவ்வளோ பேரும் அதை நம்பி இருக்கிறவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறனால பெரிய ஒரு உண்ணாவிரதமெல்லாம் கிட்டத்தட்ட 22 நாள் 21 நாள் அப்படியெல்லாம் நிறைய உண்ணாவிரதம் இருந்து அந்த போராட்டத்தை நடத்திட்டே இருந்தாங்க. இந்த இடத்துல அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு சோஷியல் ஒர்க்கரை வந்து நான் வந்து இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் இந்த முத்துலட்சுமி மேடம் சொல்லி, இந்த முத்துலட்சுமி ரெட்டியார் அவங்க வந்து இன்னொரு இதுவும் பண்ணிக்கிறாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர்னு ஒரு பெருமை வந்து அவங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சென்னை மாநகராட்சியின் முதல் மேயராக இருந்திருக்கிறாங்க முத்துலட்சுமி ரெட்டியார். அப்புறம் வந்து 1925 சட்டசபை துணைத் தலைவராக போட்டி இல்லாமலேயே வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்போ அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த காலத்தில் இருந்த அப்போ அது அவங்க வந்து பீரியடில் இருந்தப்போ தேவதாசி முறை அப்படிங்கிறது அதை ஒழிப்பு, அதுக்கு போராடி இருக்கிறாங்க. அப்புறம் இருதாரம் அந்த இதுக்கு தடை சட்டம் கொண்டுட்டு வந்தாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் அப்படிங்கிறதுக்கு அதை வழங்குறதுக்கு வந்து ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து பால்ய மேரேஜ், சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணுறது, குழந்தைகளுக்கு குழந்தை திருமணம், அதுக்கெல்லாம் தடை செய்யுங்கிறது சட்டத்தை கொண்டுட்டு வந்ததே இந்த முத்துலட்சுமி அம்மையார் தான். அதுக்கப்புறம் வந்து அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளை வந்து வளர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கறக்குன்னே உருவாக்குனாங்க. ஒரு உருவானது வந்து அவ்வை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அடையாறில் வந்து அமைந்திருக்குது. அது வந்து இப்போவும் வந்து கண்டினியூ, இவங்களோட நேம்லேயே வந்து கண்டினியூ, முத்துலட்சுமி ரெட்டியார் அவங்க ஆரம்பிச்சதுலேயே வந்து இன்னுமே கண்டினியூ ஆகிட்டு இருக்குன்னா அது வந்து ரொம்ப நம்ம எல்லாம் பெருமைப்படணும். அந்தளவுக்கு அவங்க டீப்பாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த ஒரு நிறுவனத்தை தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த சமூக பெண்கள் பண்ணது வந்து நம்ம வந்து அவங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடணும், அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து யாரை சொல்கிறேன்னா, இந்திரா நூயின்னு சொல்லி ஒருத்தங்க. அவங்க வந்து என்னென்னா ஒரு சிஇஓ ஆஃபீஸராக இருக்காங்க. அந்த பெப்சி கம்பெனியில் வந்து ஒரு சிஇஓவாக இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய வந்து சோஷியல் ஒர்க்கர், அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு சோஷியல் ஒர்க்கர். அவங்க வந்து இந்த animal shelters, provide mental health services, அப்புறம் donate funds to Gulf and other visual humanitarian projects, இந்த மாதிரி அவங்க நிறைய நிறைய விதத்தில் வந்து அவங்க சோஷியல் ஒர்க்கு பண்ணிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து யங் ஏஜ் தான். அப்போ வந்து அவங்க சின்ன வயசில் இருக்கிறப்போ இந்த மாதிரி சோஷியல் சர்வீஸ்லேயே வந்து அவங்க இன்வால்மெண்ட் ஃபுல்லாகவே வீடு அதெல்லாம் எதுவுமே நினைக்க மாட்டாங்க. சோஷியல் ஒர்க்கில் இன்வால்வ் ஆகிட்டாங்கன்னா அவங்க வீட்டு நினைவு கூட அவங்களுக்கு வராது. அப்போ ஒன் ஆஃப் the இவங்க வந்து என்னென்னா ஒரு most powerful and influential business woman in the world. எப்போவுமே வந்து இவங்க வந்து ஒர்க் ஹவர்ஸ் தான் இவங்க கிட்ட நிறையா இருக்கும் மொழி, மற்றபடி வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து கரெக்டாக டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ அவங்க குழந்தைக்கு வந்து 3-4 வயசு தான் இருக்குமாமா. இவங்க ஒரு ப்ரோக்ராமில் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, இவங்க எங்கேயோ ஒரு வெளியூரில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த 5 வயசு குழந்தை, அவங்களோட குழந்தை வந்து அந்த பெண் குழந்தை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்குது. I love you more it you can come home, please come ma'am அப்படின்னு சொல்லிட்டு, கம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா குழந்தை வந்து அவங்களுக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்கு. அதை கூட வந்து அந்த அந்த ஃபங்க்ஷனில் வந்து அவங்க சொல்கிறாங்க வருத்தப்பட்டு, அதாவது என்னோடய குழந்தைய கூட நான் ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்க்கறக்கு, அது வந்து என்னோடய பேரண்ட்ஸ் கிட்ட விட்டுருக்கேன், அவங்க நல்ல விதமாக பார்த்துக்குவாங்க, அவங்க கண்டிப்பாக நல்லா பார்த்துக்குவாங்க, நான் வந்து நிறைய நாள் ஆச்சு, அதனால என் குழந்தை வந்து எனக்கு இந்த மாதிரி லெட்டர் எழுதியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இடத்துல வருத்தப்படுறாங்க குழந்தை நினச்சி. இருந்தாலும் எதனாலன்னா அவங்க சோஷியல் ஒர்க்கில் வந்து அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் ஆகி ஃபேமிலி கூட மறந்து அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒர்க் பண்ணுறப்ப இந்த இடத்துல நான் வந்து பெண்கள் வந்து ரொம்ப உயர்வாக நான் வந்து இந்த இடத்துல கருதுறேன். அப்புறம் அன்னை தெரசா நம்ம சொல்லவே வேண்டாம். அவங்க வந்து யுகோஸ்லாவிய நாட்டை சேர்ந்தவங்க, பெரிய ஒரு சோஷியல் ஒர்க்கர். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த தெருக்கள் இருக்கிற அனாதை குழந்தைங்க, பிச்சை எடுக்கிறவங்க, கேன்சர் பேஷண்ட்டு, இந்த உடம்புல புண்ணு வந்திருக்கும், இந்த மாதிரி அதாவது எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிற குழந்தைகளும், ஆண் பெண் வயதானவர்கள் யாரையும் ஒரு பாகுபாடு பார்க்காம அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களால முடிஞ்சு சாகிற வரைக்கும் கூட அன்னை தெரசா வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து அவங்களுக்கு வேண்டி ரொம்ப அவங்க லைஃபையே ஸ்பெண்ட் பண்ண, லைஃப் ஃபுல்லாகவே அதுக்கு வேண்டியே அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்க ஆரம்பித்த ட்ரஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து 100க்கும் மேற்பட்ட ட்ரஸ்ட் வந்து எல்லா நாடுகளில் ஆல் ஓவர் இந்தியா அதை அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் 100க்கும் மேற்பட்ட ட்ரஸ்ட் வந்து இருக்குது. இன்றைக்கும் அவங்க இருக்கிறப்ப என்ன சோஷியல் ஒர்க்கு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த ஒர்க்கை வந்து இந்த சோஷியல் அவங்க ஆரம்பித்த அந்த ட்ரஸ்ட்டில் எல்லாமே அவங்க பேரோட நடந்துட்டுருக்குங்கிறது ரொம்ப வந்து நம்ம பெருமைப்படணும். ஒரு பெண்ணு வந்து நினச்சா இன்னும் சாதிக்க முடியும் சமூகத்தில் அப்படிங்கிறத அவங்க நிலைநாட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னை தெரசா வந்து நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது அவங்க லாஸ்ட் மினிட்டு வந்து நலிந்த மனிதர்களை தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால அவங்க கடைசி அவங்க சாகிற வரைக்கும் கூட அவங்களுக்கெல்லாம் தான் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நோபல் ப்ரைஸு, பாரத் ரத்னா விருதெல்லாம் கூட வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சமூகத்தில் வந்து எத்தனையோ பெண்கள் இன்னும் நமக்கு தெரியாது, இன்னும் எத்தனையோ பேர் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நான் இவங்களெல்லாம் வந்து ரொம்ப சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். முக்கியமான ஒரு இவங்களெல்லாம் வந்து ரொம்ப சொல்கிறதுக்கு இந்த இடத்துல சந்தோஷப்படுறேன். ஒரு பெண்ணு நினச்சா என்ன வேணாலும் முடியும் அப்படிங்கிறதுனால எதுவுமே ஒரு பெண்ணால் முடியும் அப்படிங்கிறது நான் இந்த இடத்துல ரொம்ப பெருமையாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக்கொள்கிறேன்.